அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபிஹி அஜ்மஈன். இன்ஷா அல்லாஹ் மிஃப்தாஹுல் குர்ஆனில் செகண்ட் பார்ட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்ட் அல்லாஹ்வுடைய உதவியால் முடிஞ்சிட்டு, சரிங்களா? தேர்ட் பார்ட் மின்ஹாஜுல் அரபியா வேணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதில் ஃபஸ்ட்டு அஸ்மா இஸ்முகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இஸ்முக்குனே தனித்துவம் தான் ஒருமை, இருமை, பன்மை. அப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், ஃபஅல தான் ஒருமை, இருமை, பன்மை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கிடையவே கிடையாது. ஃபஅல, ஃபஅலா, ஃபஅலு. அது எப்படி? ஃபஅல என்பது ஒருமை, ஃபஅலா என்பது இருமை, ஃபஅலு என்பது பன்மை. அது எப்படி கிடையாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, திரும்பவும் சொல்கிறேன், ஒருமை, இருமை, பன்மை என்பது இஸ்முக்கு மட்டும் சொந்தமானது. இஸ்முக்குன்னு சில அடையாளங்கள் இருக்குது. எப்படி இஸ்முல அலிஃப்லாம் வருமோ, எப்படி இஸ்முல தான் ஜர்ரு வருமோ, அதே மாதிரி தான் இன்னும் சில அடையாளங்கள் இருக்குது. நீங்கள் பிரியப்பட்டீங்கன்னா இன்ஷால்லா சொல்லித்தரேன். அதே மாதிரி தான் ஒருமை, இருமை, பன்மை என்பதும் இஸ்முக்கு சொந்தமானது. அப்போ ஃபேலில் அப்படி கொடுத்துருக்காங்களே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்கிறேன். செயல் என்பது ஒன்று தான். ஏன்னா செய்தவர்கள் தான் எத்தனை பேரும் நம்ம வேறுபடுத்தி காட்டுறதுக்காண்டி தான் ஃபஅலா அவர்கள் இரு ஆண்கள் செய்தார்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஃபஅலு அவர்கள் பல ஆண்கள் செய்தார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ செயல் என்பது ஒன்று, செய்தவர்களை தான் அந்த அலிஃப் என்பது ஃபாயில தான் சுட்டி காட்டும், செய்தவர்களை தான் சுட்டி காட்டும். ஃபஅலு வாவ் என்பது பன்மையை சுட்டி காட்டும். மீசானில் நான் சொல்லியிருப்பேன், நீங்கள் வேணால் எடுத்து பாருங்கள். அலிஃப் என்பது இருமையை சுட்டி காட்டும். இருமையை சுட்டி காட்டினா ஃபேலுடைய இருமையை சுட்டி காட்டாது. புரியுதா? செயல் என்பது ஒருமை தான், செய்தவர்கள் தான் இருமை பன்மை அப்படிங்கிறது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? வாஹிதுன் ஒருமை, தஸ்னியத்துன் இருமை, ஜமஉன் பன்மை. முதக்க இதில் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, இஸ்முல வந்து ஜஸ்மே வராது, ஃபேலில் தான் வரும். ஜஸ்ம என்பது ஃபேலுக்கு தான் சொந்தமானது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஃபேலில் தான் லம் சேர்ந்தா லம் எஃப் அல், லம் எலித் வலம் யூலத் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஆனால் இஸ்முல என்ன செய்ய மாட்டோம், ஜஸ்மு வச்சு நம்ம சொல்ல மாட்டோம். அழைக்கும் போது தான் யா ஜைத் அப்படி சொல்லி நம்ம சொல்லுவோம், யா மர்யம், யா ஜைனப் அப்படி சொல்லுவோம். ஆனால் எழுதும்போது இப்போ மரியம் அப்படின்னு நீங்கள் எழுதக்கூடாது, மரியமு, ஜைனபு, ஜைதுன் அப்படின்னு எழுதணும். ஏன்னா அழைக்கிறதுக்கு தான், புழக்கத்தில் தான் அப்படி கூடுவாங்க. வாஹிதுன், தஸ்னியத்துன், ஜமஉன், முதக்கருன் ஆண்பால், முஅன்னசுன் பெண்பால். ஏன்னா வாஹிதுன் முதக்கருன் ஒருமையான ஆண்பால். ஆபிதுன் வணங்கக்கூடியவன், ஹாமிதுன் புகழக்கூடியவன், சாஜிதுன் சஜிதா செய்யக்கூடியவன், ஹாஷியுன் பணியக்கூடியவன், காயிமுன் நிலைநாட்டக்கூடியவன் இல்லை நிற்கக்கூடியவன், ராக்கியுன் ருக்கு செய்யக்கூடியவன், காயிதுன் அமரக்கூடியவன். இப்போ இதனுடைய பன்மையை பாருங்கள். சாரி, பன்மைங்க பாருங்கள், பெண்பாலை பாருங்கள். ஆபிதத்துன், ஹாமிதத்துன், சாஜிதத்துன், ஹாஷியாத்துன், காயிமத்துன், ராக்கியாத்துன், காயாத்துன். புரியுதா? இது வணங்கக்கூடியவனா வணங்கக்கூடியவள், புகழக்கூடியவனா புகழக்கூடியவள். இப்படி இங்கே என்ன சொன்னனோ அதுதான். தே வந்து எதனுடைய அடையாளம்? பெண்பால் உடைய அடையாளம். புரிஞ்சுட்டிங்களா? பெண்பால் உடைய ஒரு அடையாளம். இப்போ இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. நீங்கள் வேறு இதில் இந்த கிராமர் படிச்சிட்டிங்கன்னா இல்லை உங்களுக்கு சந்தேகம் வந்தால் வேணால் கேளுங்க. என்ன? சரி, முதக்கருன் முஅன்னசுன் அதை தான் சொல்கிறாங்க. அதில் ஒருமை இருமை பன்மையில் பாருங்கள். ஆபிதுன் ஆபிதத்துன் தஸ்னியா எப்படி? ஆபிதானி ஆபிதத்தானி. இருமையுடைய அடையாளம் அலிஃப், கசர் பெற்ற நூன். கசர் பெற்ற நூன் இலாஃபத்தா வரும்போது முதாஃபா வரும்போது போக்கப்படும். அப்போ எப்படி இருமைன்னு நம்ம கண்டுபிடிப்போம்? அலீஃபை வச்சு தான் கண்டுபிடிக்கணும். ஏன்னா ஆபிதத்தானி. ஜமான் ஆபிதூன ஆபிதாத்துன். அதே மாதிரி இருமையுடைய நூனும் பன்மையுடைய நூனும் முலாஃபா வரும்போது போக்கப்படும். ஏன்னா போக்கப்படும். புரிஞ்சுட்டிங்களா? இருமையுடைய அடையாளம் அலீஃபு, பன்மையுடைய அடையாளம் வாவ். ஆபிதாத்துன் சின்னத்தே பெரியத்தே பெண்பால் பன்மையின் அடையாளம். வாவ் எப்படி ஆண்பால் பன்மையின் அடையாளமோ பெரியத்தே பெண்பால் பன்மையின் அடையாளம். சரிங்களா? ஹாமிதானி ஹாமிதத்தானி ஹாமிதூன ஹாமிதாத்துன். இருமை. புகழக்கூடிய இரண்டு ஆண்கள், புகழக்கூடிய இரண்டு பெண்கள், புகழக்கூடியவர்கள், புகழக்கூடிய ஆண்கள், புகழக்கூடிய பெண்கள். இதே மாதிரி தான் அங்கே நம்ம என்ன பார்த்தோமோ அதே தான். நீங்கள் இருமையாக பன்மையாண்டு அர்த்தங்களை வச்சு எழுதி வார்த்தைகளை வச்சு தான் அந்த அர்த்தங்களை நீங்கள் குறிப்பிடணும். அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அஸ்மாவு இசாரா, சுட்டி காட்டக்கூடிய பெயர் சொற்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதக்கருக்கு என்ன வரும், முஅன்னஸ்க்கு என்ன வரும்னு கொடுத்துருக்காங்க. வாஹிதுன் தஸ்னியா ஜம்உன். இஸ்மு இசாராவை எப்படி கொண்டு வராங்கன்னு பாருங்கள். ஹாதா தாலிக்க, இந்த ரெண்டும் ஆண்பால் ஒருமை. ஹாதானி ஆண்பால் இருமை. ஹாவுலாய் உலாய்க்க ஆண்பாலின் பன்மை. அதே மாதிரி பாருங்கள், முஅன்னஸ் ஹாதாவுடைய முஅன்னஸ் ஹாதிஹி, ஜாலிக்காவுடைய முஅன்னஸ் தில்க. ஹாதானி என்பது ஆண்பால் இருமை, ஹாத்தானி என்பது பெண்பால் இருமை. இந்த ஹாவுலாய்ங்கிற வார்த்தை ஆண்பால் பன்மைக்கு வரும், பெண்பால் பன்மைக்கு வரும். உலாய்க்க என்பதும் ஆண்பால் பன்மைக்கு வரும், பெண்பால் பன்மைக்கு வரும். இஷாரா முஷாருன் இலை. இஷாரா ஹாதன் நபியு, இந்த நபி யாரை சுட்டி காட்டுதோம்? நபியை. அதனால இது முஷாரன் இலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. புரிஞ்சுட்டிங்களா? இஸ்மி இஷாராக்கு அடுத்து அலிஃப்லாம் வச்சு ஒரு இஸ்மு வச்சுன்னா அது பதிலுன்னு நம்ம பார்த்துருப்போம், அப்படி தானே? முஷாரன் இலைங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களாம்மா? அர் ரசூலு அந்த தூதர், அல் கிதாபு வேதம், அல் குரானு குரான், அல் பைத்து வீடு, அல் பலது ஊர், அல் கரியத்து கிராமம், சஜரத்து மரம், அல் ஜன்னா சொர்க்கம், அந்நாரு நெருப்பு, அல் யௌமு நாள், அல் லைலு இரவு, அர் ரஜுலு மனிதர், அல் இம்ராத்து பெண். சில இடத்துல மனைவின்னு வரும், ஏன்னா இடங்களுக்கு ஏற்ப. வலது பையன், பின்து சிறுமி, அன்ஹாரு நதிகள், ஹதீசு பேச்சு, ஹயாத்து வாழ்க்கை, தாரு வீடு. ஹாதர் ரசூலு இந்த தூதர், ஹாதல் பைத்து இந்த வீடு. இதேமாரி அர்த்தங்களை என்ன செய்யணும்? நீங்கள் வைக்கணும். அதில் பாருங்கள், ஆண்பாலாக வரையினால ஹாதர் ரசூலுன்னு வந்திருக்கு, பைத்து ஆண்பாலுங்கிறதுனால ஹாதல் பைத்துன்னு வந்திருக்கு. சஜரத்தின் பெண்பாலாக சொல்கிறதுனால எப்படி வந்திருக்கு? தில்க சஜரத்து, தில்க தான் போடணும் இல்லை, ஹாதிகி சஜரத்துன்னு சொல்லலாம். என்ன அதேமாரி பாருங்கள், ஹாதிகில் அன்ஹாரு பன்மைக்கு ஏன் ஹாதிகின்னு சொல்லி கொடுத்துருக்கு அப்படின்னு கேட்டால், அன்ஹாரு நதிகள் என்பது பன்மை. நதிகளுக்கு வந்து உயிருண்டா கிடையாதா, அது அறிவுடையதா அறிவற்றதா அப்படின்னு கேட்டால் கைராக்கில். அப்போ அதை பெண்பால் ஒருமையாக கருதுவாங்க. ஹாவுலாயி அப்படின்னு போடாமல் ஹாதிகின்னு தான் போடுவாங்க. கைர் ஆக்கிலுடைய பன்மையை பெண்பால் ஒருமையாக தான் போடுவாங்க. தாலிக்க ரஜலு, தாலிக்கல் வலது, ஆதி ஹயாத்து, ஏன்னா ஹயாத்துங்கிறனால ஹாதி, ஹாத்தானி இம்ராத்தானி, தாலிக்க கிதாபு, ஹாதல் பலது, ஹாதிகி ஜன்னா, ஜன்னத்துன்னு இருக்கனால ஹாதிகி, தாலிக்க யோமு, தில்க இம்ராத்து, தில்க பின்து, தில்க தார், தா அதாவது ஹாதல் பைத்து, பைத்துங்கிறத ஹாதா ஆண்பாலாக பயன்படுத்துனால ஹாதா, தாருங்கிறதுனால பெண்பாலாக பயன்படுத்துறதுனால தில்க. இதெல்லாம் கவனிச்சுட்டே வரணும். குருட்டாம்போக்கில் நம்ம பிசான்னு வாசித்துக்கிட்டே போகக்கூடாது. ஏன் இங்கே இப்படி பயன்படுத்தியிருக்காங்க, ஏன் அங்கே இப்படி பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஹாதா குர்ஆனு, ஹாதில் கரியத்து, தில்க நாரு.
நாரை பெண்பாலாக பயன்படுத்தியிருக்காங்க. சொர்க்கத்தையும் பெண்பாலாக பயன்படுத்தியிருக்காங்க. தில்க லைலத்து நாள் என்பதை ஆண்பாலாக பயன்படுத்தியிருக்காங்க. இரவு என்பதை பெண்பாலாக பயன்படுத்தியிருக்காங்க. ஹாதல் ஹதீஸு, தாலிக்க தீனு, ஹாதானி ரஜுலானி, ஹாவுலாய் நிசாவு. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கேன். உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இல்லை என்னுடைய நம்பர் எழுதி தரேன், 770 869 6552. இதுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு சந்தேகங்கள், ஆனால் இந்த பாடத்தை மட்டும்தான் நீங்கள் கேட்கணும், மற்ற பாடங்களை நீங்கள் கேட்கக்கூடாது, சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் உங்கள் மதரசால உள்ள பாடங்களை நீங்கள் கேட்கக்கூடாது. நான் என்ன நடத்துகிறேனோ அதில் உள்ளது மட்டும் அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஏன்னு கேட்டால் மற்ற பாடங்களுக்கு விளக்குற அளவுக்கு எனக்கு டைம் கிடையாது. இன்ஷா அல்லாஹ் நான் போடுற பாடங்களுக்கு உங்களுக்கு நிச்சயமாக சொல்லித்தர கடமைப்பட்டிருக்கேன். என்னால் கண்டிப்பாக சொல்லித்தருவேன் இன்ஷா அல்லாஹ். ஃப்ரீயாக இருக்கும்போது நன்மையை நாடியவர்களாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கன்னா தேர்ட் பார்ட் மின்ஹாஜுக்கும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.